த- தலைவர் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இருவரும் சொன்னது போல இந்த டங்ஸ்டன் அஹ், சுரங்கத்தை பொறுத்த மட்டிலே மதுரை மாவட்டத்திலே அழகர் கோயில் மற்றும் அரிட்டாப்பட்டிக்கு நடுவிலே அமைவதற்காக மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது என்பதும், அதற்காக வேதாந்தா நிறுவனத்திற்கு அள்ளி கொடுக்க போகிறது என்ற முடிவும் அதிர்ச்சியை தருகிறது.
प्लीज बैठिए प्लीज।
பாஜகவை பொறுத்த மட்டிலே தொடர்ந்து அழகர் கோயில் போன்ற இறை இறை நம்பிக்கை உள்ள இடங்களையும் முருகனுடைய அறுபடை வீடுகளையும் அழிப்பதிலே பாஜக ஏன் இந்த துடி துடிக்கிறது என்பது தெரியவில்லை. இந்த அரசை பொறுத்த மட்டிலே வேதாந்தாவா அல்லது கடவுளா என்றால் வேதாந்தாவோடு செல்கின்ற அரசாக இருக்கிறது.
धन्यवाद, धन्यवाद,
இதை தமிழக சட்டமன்ற அஹ், தீர்மானத்துக்கு ஏற்று இந்த இந்த சுரங்கத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
धन्यवाद माननीय।
த- தலைவர் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இருவரும் சொன்னது போல இந்த டங்ஸ்டன் அஹ், சுரங்கத்தை பொறுத்த மட்டிலே மதுரை மாவட்டத்திலே அழகர் கோயில் மற்றும் அரிட்டாப்பட்டிக்கு நடுவிலே அமைவதற்காக மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது என்பதும், அதற்காக வேதாந்தா நிறுவனத்திற்கு அள்ளி கொடுக்க போகிறது என்ற முடிவும் அதிர்ச்சியை தருகிறது.
प्लीज बैठिए प्लीज।
பாஜகவை பொறுத்த மட்டிலே தொடர்ந்து அழகர் கோயில் போன்ற இறை இறை நம்பிக்கை உள்ள இடங்களையும் முருகனுடைய அறுபடை வீடுகளையும் அழிப்பதிலே பாஜக ஏன் இந்த துடி துடிக்கிறது என்பது தெரியவில்லை. இந்த அரசை பொறுத்த மட்டிலே வேதாந்தாவா அல்லது கடவுளா என்றால் வேதாந்தாவோடு செல்கின்ற அரசாக இருக்கிறது.
धन्यवाद, धन्यवाद,
இதை தமிழக சட்டமன்ற அஹ், தீர்மானத்துக்கு ஏற்று இந்த இந்த சுரங்கத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
धन्यवाद माननीय।